Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்கும் நல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த காலை வேளையிலும் எங்களை எழுப்பி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர்ந்து உம்முடைய திருநாமத்தை உயர்த்தும்படியாய் தேவரீர் பண்ணி இருக்கிற அந்த கிருபைக்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையில நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய அக்கினி தொடுகளினாலே தொட்டு பரிசுத்தப்படுத்துங்க, ஈசோப்பினாலே கழுவி பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்த ரத்தத்தினாலே கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, அதனாலே நாங்கள் ஆண்டவரே உறைந்த பனியை போல வெண்மையாகி ஆண்டவரே உம்முடைய கண்களுக்கு மேன்மையும் உன்னதமுமாய் பட தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக. அதனாலே இந்த ஜெப வேளை முழுவதும் ஆண்டவரே கருத்தாய் ஜெபிக்க, காருண்யத்தோடு ஜெபிக்க, உணர்ந்து ஜெபிக்க, உற்சாகமாய் ஜெபிக்க, ஊக்கமாய் ஜெபிக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெப வேளையில் உம்முடைய வல்லமையின் பிரசன்னம் எங்களை மூடியிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம், செங்கடலை கடந்த பிரசன்னம், யோர்தானை நிறுத்தின பிரசன்னம், அப்பா வானத்திலிருந்து மன்னாவை பொழிந்த பிரசன்னம் ஆண்டவரே. எஸ் லார்ட், எங்களை நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டு அறையிலே காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் இந்த இடத்தை நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவி கடந்து வந்து எங்களை நிறைக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்து உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உன்ன நல்ல உணவு தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. அப்பா, வாழ்க்கையில மேன்மையை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, வேலையில உன்னதத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
அப்பா குடும்பத்திலே மகிழ்வை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. திரும்பின பக்கமெல்லாம் நீர் எங்களுக்கு நன்மைகளை செய்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நல்ல தேசத்திற்காய் நன்றி ஆண்டவரே. நல்ல இடத்திற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இது இந்த வேளையிலும் ஆண்டவரே அப்பா உம்மிடத்திலே ஆண்டவரே அப்பா தஞ்சமாய் இருக்கிறோமே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இவைகள் எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் ஆண்டவரே சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான புரிதலை தந்திருக்கிறீங்களே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. Yes, Lord. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். ஆமென். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே. Yes, Lord. நீர் இன்று முதல் எங்களை ஆசீர்வதிக்காமல் ஆண்டவரே எந்த நாளும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. எந்த நாளும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. நன்மையில்லா நன்மைகளினாலே நிறைக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. நீரண்டை வளருகின்ற செடியும் நாங்கள் தான் ஆண்டவரே. மதில் மேல் ஏறுகின்ற கொடியும் நாங்கள் தான் ஆண்டவரே. பகை நிறைந்த உலகத்திலே அன்பு கரம் நீட்டுகிறோம். பகை நிறைந்த உலகத்திலே அன்பு கரம் நீட்டுகிறோம் ஆண்டவரே. மாராவின் கசந்த தண்ணீர் மதுரமாகிறது ஆண்டவரே. பன்னிரண்டு நீரூற்றும் ஏலிமும் எனக்கு இருக்கிறது ஆண்டவரே. கல்வாரி நிழல்தலிலே காலமெல்லாம் வாழ்ந்திருக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தருடைய நிழலிலே காலமெல்லாம் வாழ்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எப்பொழுதும் நீர் எம்மை ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். எப்பொழுது எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். நீரண்டை வளருகின்ற செடியும் நான் தானே, மதில் மேல் ஏறுகின்ற கொடியும் நான் தானே. நீரண்டை வளருகின்ற செடியும் நான் தானே, மதில் மேல் ஏறுகின்ற கொடியும் நான் தானே. பகை நிறைந்த உலகத்தில் அன்பு கரம் நீட்டுகிறோம். பகை நிறைந்த உலகத்தில் அன்பு கரம் நீட்டுகிறோம், அன்பு கரம் நீட்டுகிறோம். எப்பொழுதும் நீர் எம்மை ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிறைக்கின்றீர். எப்பொழுது நீர் எம்மை ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். மாராவின் கசந்த கண்ணீர் மதுரமாகிறது, பன்னிரண்டு நீரூற்றும் ஏலிமும் எனக்கு உண்டு. மாராவின் கசந்த கண்ணீர் மதுரமாகிறது, பன்னிரண்டு நீரூற்றும் ஏலிமும் எனக்கு உண்டு. கர்த்தரின் நிழல் தனிலே காலமெல்லாம் வாழ்கின்றேன். கர்த்தரின் நிழல் தனிலே காலமெல்லாம் வாழ்கின்றேன், காலமெல்லாம் வாழ்கின்றேன். எப்பொழுது நீர் எம்மை ஆசீர்வதிக்கிறீர், எல்லா எல்லா நன்மைகளா நிரப்புகிறீர். எப்பொழுது எம்மை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எல்லா எல்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். அமர் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, அப்பா நன்றி ஆண்டவரே. நீரோடை வளர்கின்ற செடி நாங்களா இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு ஆண்டவரே நீரோண்டை வருகிற நீரண்டை வளருகிற செடி போல இருக்கிறதே. நன்றி ஆண்டவரே. மதில் மேல் ஏறுகிற கொடி போல இருக்கிறது ஆண்டவரே. ஓ உயர்ந்து ஆண்டவரே அழகாய் தெரிகிறதான ஆண்டவரே எங்களுடைய வாழ்வுக்காய் நன்றி ஆண்டவரே. அதனாலே ஆண்டவரே பகை நிறைந்த உலகத்திலும் ஆண்டவரே அன்பை செலுத்துகிற கிருபை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. பகை நிறைந்த உலகத்திலே அன்பு கரம் நீட்ட கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. பகை நிறைந்த உலகத்திலும் ஆண்டவரே அன்பு கரம் நீட்ட, அன்பு கரம் நீட்ட, யாராய் இருந்தாலும் அன்பு கரம் நீட்ட. ஆமென் ஆண்டவரே. யாராய் இருந்தாலும் அன்பு கரம் நீட்ட தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணிவிட்டதினாலே நன்றி ஆண்டவரே. தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணிவிட்டதினாலே நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நீரோடை வளருகின்ற செடியோ நான் தானே, மதில் மேல் ஏறுகின்ற கொடியோ நான் தானே. நீரோடை வளருகின்ற செடியோ நான் தானே, மதில் மேல் ஏறுகின்ற கொடியோ நான் தானே. பகை நிறைந்த உலகத்தில் அன்பு கரம் நீட்டுகிறேன்.
யாராக இருந்தாலும் அன்பு கரம் நீட்டுகிறோம், அன்பு கரம் நீட்டுகிறோம். எப்பொழுதும் எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். எப்பொழுதும் எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. மாராவின் கசந்த கண்ணீரை ஆண்டவரே நீங்க மதுரமாக்குறீங்க. நன்றி ஆண்டவரே. மாராவின் கசந்த கண்ணீர் ஆண்டவரே நீங்க மதுரமாக்குகிறதினாலே நன்றி ஆண்டவரே. பன்னிரண்டு நீரூற்றும் ஏலிமும் ஆண்டவரே எங்களுக்கு உண்டாயிருக்கிறது ஆண்டவரே. பன்னிரண்டு நீரூற்றும் ஏலிமும் எங்களுக்கு உண்டாயிருக்கிற ஆண்டவரே. சோலை வனமாய் எங்களுடைய வாழ்க்கை மாறி இருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. சோலை வனமாய் மாறி இருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா பன்னிரண்டு அப்பா பன்னிரண்டு ஊற்றுக்களும் ஆண்டவரே அப்பா ஏலிம் என்கிற ஆண்டவரே அப்பா பேரீச்சை பழ மர தோட்டமும் ஆண்டவரே. எஸ், மிகவும் உன்னதமான ஆண்டவரே, மிகவும் உன்னதமான கனிகளை தருகிற ஆண்டவரே தோட்டமும் ஆண்டவரே, மிகவும் உன்னதமான கனிகளை தருகிற தோட்டமும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிறதினாலே நன்றி. நீர் எங்களுக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிறதினாலே நன்றி. நீர் எங்களுக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. மாராவின் கசந்த கண்ணீர் ஆண்டவரே மதுரமாகிறது ஆண்டவரே. எஸ் லார்ட், வாழ்வில எல்லா கசந்த காரியங்களும் ஆண்டவரே மதுரமாயிருக்கிறது ஆண்டவரே. பன்னிரண்டு நீரூற்றும் ஏலிமும் எங்களுக்கு உண்டாயிருக்கிறது ஆண்டவரே. கர்த்தரின் நிழல் தனில் ஆண்டவரே காலமெல்லாம் வாழ்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. காலமெல்லாம் வாழுகிறோம் ஆண்டவரே. காலமெல்லாம் வாழுகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட். மாராவின் கசந்த கண்ணீர் மதுரமாகிறது, பன்னிரண்டு நீரூற்றும் ஏலிமும் எமக்கு உண்டு. மாராவின் கசந்த கண்ணீர் மதுரமாகிறது, பன்னிரண்டு நீரூற்றும் ஏலிமும் எனக்கு உண்டு. கல்வாரி நிழல் தனிலே காலமெல்லாம் வாழ்ந்திருக்கிறேன். கல்வாரி நிழல் தனிலே காலமெல்லாம் வாழ்கின்றேன், காலமெல்லாம் வாழ்கின்றேன். இப்பொழுதும் எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். எப்பொழுதும் எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்புகிறீர். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. தீவு நாட்டினரே எனக்கு செவி கொடுங்கள், தொலை வாழ் மக்கள் இனங்களே கவனியுங்கள். கருப்பையில் இருக்கும் போதே ஆண்டவர் என்னை அழைத்தார். என் தாயின் வயிற்றில் உருவாகும் போதே என் பெயர் சொல்லி கூப்பிட்டார். என் வாயை கூரான வாள் போன்று ஆக்கினார். தம் கையின் நிழலால் என்னை பாதுகாத்தார். என்னை பளபளக்கும் அம்பு ஆக்கினார். தம் அம்பார துணியில் என்னை மறைத்து கொண்டார். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. தாயின் கருவிலே நீர் எங்களை அழைத்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. தாயின் கருவிலே நீர் எங்களை அழைத்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தாயின் கருவிலே அப்பா நீர் எங்களை அழைத்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. தாயின் கருவிலே நீர் எங்களை அழைத்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. தாயின் கருவிலே நீர் எங்களை அழைத்து இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. உருவாகும் போதே எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. அப்பா உருவாகும் போதே நீர் எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை பெயர் சொல்லி அழைத்ததினாலே நன்றி ஆண்டவரே. நீர் எங்களை பெயர் சொல்லி அழைத்ததினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை பெயர் சொல்லி அழைத்ததினாலே நன்றி ஆண்டவரே. எஸ் ஆமென் ஆண்டவரே. என்னுடைய வாயை கூரான வாளாக்கினதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாயை கூரான வாளாக்கினதினாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய கையின் நிழலால் எங்களை பாதுகாத்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா எங்களை பளபளக்கும் அம்பு போல ஆக்கியிருக்கிறீங்க ஆண்டவரே. அம்பார துணியில் எங்களை மறைத்து வைத்துக் கொண்டிருக்கிறீங்க ஆண்டவரே. ஓ தேவனுக்கென்று தாக்குதல் புரியும்படியாய் ஆண்டவரே, தேவரீருக்கென்று தாக்குதல் புரியும்படியாய் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை அம்பார துணியில வைத்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை உம்முடைய அன்பார துணியிலே வைத்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா எங்களுடைய வாழ்வை பளபளக்கிற அம்பாய் மாற்றி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாயை ஆண்டவரை கூரானக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. வார்த்தைகளை கூராக்குகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் அப்படி எங்களை செய்கிறதற்கான காரணம் ஆண்டவரே, உண்மை உம்முடைய நன்மைத்தனங்களை பறைசாற்றும்படியாக மாத்திரும். உம்முடைய நன்மைத்தனங்களை பறைசாற்றும்படியாக மாத்திரும். உம்முடைய நன்மைத்தனங்களை பறைசாற்றும்படியாக மாத்திரும். உம்முடைய நன்மைத்தனங்களை பறைசாற்றும்படியாக மாத்திரும் ஆண்டவரே. தேவரீர் எங்களுக்கு இந்த கிருபையை தந்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. தேவரீர் எங்களுக்கு இந்த கிருபையை தந்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. தேவரீர் எங்களுக்கு இந்த கிருபையை தந்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உங்களுக்கு நன்றாய் தெரியும் ஆண்டவரே என்னுடைய மனநிலை என்னவென்று சொல்லி ஆண்டவரே. போகிற இடத்தில் எல்லாம் ஆண்டவரே எதற்கும் ஒட்டாதபடிக்கு ஆண்டவருடைய மனநிலை இருக்கிறது ஆண்டவரே. எதுவும் பிடிக்காத சூழ்நிலைக்கு ஆண்டவர் என்னுடைய மனநிலை இருக்கிறது ஆண்டவரே. அப்பா நீர் உமக்கு விருப்பப்படி என்னை வணைந்து கொள்ளுவீராக. நீர் உம்முடைய விருப்பப்படி என்னை வணைந்து கொள்ளுவீராக. நீர் உம்முடைய விருப்பப்படி என்னை வணைந்து கொள்ளுவீராக. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இதோ எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தாரமாய் தரப்பட்டிருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, எங்களுடைய உடன்பிறப்புகள் அனைவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், முன்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே. அப்பா எங்கள் ஒவ்வொருவர் மேலும் நீங்க வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா உடன் உற்றார் உறவினர்கள் ஆண்டவரே, உடன் உழைப்பாளர்கள் ஆண்டவரே, நல்ல நண்பர்கள் ஆண்டவரே என அனைவரையும் அறிந்து தெரிந்த ஜனங்கள் அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்பா அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் அப்பா நீங்க வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
தேவரீர் ஆண்டவரே அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவரே சபையை குறித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் அனைவர் அதை வழிகாட்டுகிற பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா எங்களுக்கு அறிந்த தெரிந்த கூடுகைகள் ஆண்டவரே, அதன் ஊழியக்காரர்கள் ஆண்டவரே, எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார் என அனைவரை உம்முடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோர் மேலும் நீங்க வைத்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களிடத்துல ஜெபிக்க கேட்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்காய் தினமும் ஜெபிக்கிற பிள்ளைகள் என அனைவரையும் உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அப்பா நீங்க அனைவருக்கும் தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவரே நாங்கள் தங்கியிருக்கிற இந்த பஹ்ரைன் தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். சொந்த தேசமாகிய தமிழ்நாட்டையும் ஆண்டவரே இந்தியாவையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். அந்நிய தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். பிள்ளைகள் படிக்கிற தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம் ராஜா. அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவர் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அப்பா நீங்க ஒவ்வொருவருக்கும் தந்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவரே நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நிலம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவியானவர் கடந்து வந்து ஆண்டவரே தேசத்தை மூடி மறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அங்கே ஆவிக்குரிய ஊழியம் செய்கிறவர்கள் ஆண்டவரே அரசு ஊழியம் செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, பிழைப்பு நடத்தி கொண்டு இருக்கிறவர்கள் ஆண்டவரே, வாழ்வு பெற்று இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, புலம் பெயர்ந்திருக்கிறோர் என அனைவரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த பாதுகாப்பு, சமாதான, நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அப்பா நீங்க எல்லோருக்கும் தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ராஜா, நீங்க அப்படியே செய்து விட்டதினாலே உமக்கு நன்றி அப்பா. இதோ பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கட்டுகிறோம், கல்லூரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கட்டுகிறோம், பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கட்டுகிறோம். தேவரீர் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம் அப்பா பிள்ளைகளோடு படித்து கொண்டு படிக்கிறவர்கள் ஆண்டவரே, அவர்கள் படித்து அவர்களுக்கு படித்துக் கொடுக்கிறவர்கள் ஆண்டவரே, அதற்கு உறுதுணையா இருக்கிறவர்கள், அவர்கள் தங்கி இருக்கிற விடுதிகள் ஆண்டவரே, அவருடைய வகுப்பறைகள் அனைத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்கள் அனைவர் மீது உம்முடைய பரிசுத்த பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நிம்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அப்பா நீங்க ஒவ்வொருவருக்கும் தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இதோ இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே தேவரீர் அப்பா எங்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவரே இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் அகமகிழ்வு நாளாய், அக்களிப்பின் நாளாய், ஆரவாரத்தின் நாளாய், பெருமதிப்பின் நாளாய், பேரானந்தத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், மகிழ்வின் நாளாய், மாட்சிமையின் நாளாய் இந்த நாளை தேவரீர் மாற்றியிடுகிறதுனாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் நாங்கள் வந்து அடைகிற பொழுது ஆண்டவரே பெருத்த மன நிம்மதியோடும் ஆண்டவரே அப்பா மன மன சந்தோஷத்தோடும் ஆண்டவரே எஸ் லார்ட் அப்பா வந்து அடைய தேவரீர் கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. ராத்திரி நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியில் உண்மையிலும் ஆராதிக்கிற கிருபை நீங்க தந்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.